வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை, அதாவது பச்சை நிறம் மாறாமல் முருங்கைக்கீரை பருப்பு பொடி தான் செய்ய போகிறோம். இதுக்கு முன்னாடி நாம் முருங்கைக்கீரை கருவேப்பிலை சேர்த்து ஒரு மூலிகை பொடி மாதிரி ரெடி செய்திருந்தோம். அதே மாதிரி நம்ம சேனல்லேருந்து KAPPIYAS VILLAGE KITCHEN சேனல்லேருந்து ஊறுகாய், தொக்கு வகைகள், இட்லி பொடி வகைகள், ஹெல்த் மிக்ஸ் வகைகள் இது போல் செய்து தரேன். செய்ய முடியாதவங்க, செய்ய தெரியாதவங்க வேணும்னா இதில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த பிரண்டை, சுண்டைக்காய், பாகற்காய், கோவக்காய் இது போன்ற வகைகளை வச்சு தான் நாம் செய்கிறது. தேவைன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. நான் இன்றைக்கி நல்ல ஒரு பெரிய கட்டு அளவுக்கு ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்து வெறும் கீரையை மட்டும் உருவி எடுத்திருக்கேன். இதில் காம்பெல்லாம் நாம் எடுக்கக்கூடாது, கீரை மட்டும் எடுத்துக்கணும். நான் உங்களுக்கு கொஞ்சம் கீரை தான் வீடியோக்காக காமிக்கிறேன். நீங்கள் அளவு அப்படின்னு சொல்ல போனால் ஒரு மெஷரிங் கப்பால் ஒரு 6 கப் அளவுக்கு கீரை எடுத்துக்கோங்க. அதுதான் இப்போ நம்ம சேர்க்க போகிற பொருளுக்கெல்லாம் அளவு சரியாக இருக்கும். அதே மாதிரி கீரையெல்லாம் எடுத்து ஒரு 2 தடவை அலசிடுங்க. அலசிட்டு நல்லா தண்ணியை வடிகட்டிடணும். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு காட்டன் துணியை விரித்து போட்டு அதில் உணர விட்டுறணும். ரொம்ப ஈரமாக இருக்குது, எனக்கு வீட்டுக்குள்ளேயே உடனே உணராது அப்படின்னு நினைக்கிறவங்க வெயில் அடிச்சுதுன்னா கொஞ்ச நேரம் ஒரு 2-3 மணி நேரம் வெயிலில் உணர்த்திட்டு அந்த ஈரத்தன்மை போனதும் அதுக்கப்புறமா கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே உணர போட்டுருங்க. 2 நாள் இந்த கீரை நல்லா உணர்ந்து அதோடைய பச்சை நிறம் மாறாமல் நல்லா காஞ்சிடணும். நம்ம ஏற்கனவே இந்த முருங்கைக்கீரை கருவேப்பிலை பொடி போட்டிருந்தோம் நம்ம சேனலில். இது ஒரு மூலிகை பொடி மாதிரி, அதாவது இந்த கொழுப்பு கரைக்க, பிபி சுகர் இருக்கிறவங்க, இந்த விட்டமின் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களாம் தினம் அதை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பார்த்தாங்க, செய்து பார்த்தாங்க. அதே மாதிரி செய்ய முடியாதவங்க நிறைய பேர் ஆர்டர் கேட்டிருந்தாங்க, நான் செய்தும் அனுப்பினேன். இதை வெறும் பொடியை எங்களுக்கு எடுத்துக்க முடியாது, இதையே சாதத்தில் இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி எங்களுக்கு ஒரு ரெசிபி போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த முருங்கைக்கீரை பருப்பு பொடியை நான் இப்போ போடுறேன். அதே மாதிரி கருவேப்பிலையும் நமக்கு ஒரு கப் அளவுக்கு தேவைப்படும். ஒருத்தவங்க செய்தே வந்து எனக்கு படமெல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க, பாருங்கள் மேம் நான் அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செய்தேன், நல்லா பச்சுன்னு அப்படியே வந்துச்சு அப்படின்னு அது உங்களுக்கு இப்போ காமிச்சிருக்கிறேன். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா 2 நாள் உணர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா அலசி ஈரம் இல்லாமல் உணர்த்தி எடுத்துக்கணும். அதை காய போடணும்னு அவசியம் கிடையாது. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், ஈரம் மட்டும் இருக்கக்கூடாது. ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. வாணலி சூடு பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூன், அதாவது ஒரு 3 சொட்டு எண்ணெய் போதும். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, எல்லா தோலையும் உரிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. மேல் தோலை மட்டும் நல்லா அப்படியே உதிர்த்து விட்டுட்டு உள்ளே இருக்கிற மெலிஸ் தோலோடு சேர்த்துக்கலாம் நம்ம பூண்டு. இந்த பூண்டு ரொம்ப அப்படியே இடிச்சிட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுக்கிற மாதிரி வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் அந்த ப்ரௌன் கலர், அந்த நிறம் மாறி வர அளவுக்கு நீங்கள் அதே பொறுமையான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு எதையுமே வறுக்கக்கூடாதுங்க. நான் எப்போவுமே வறுக்கிறப்ப சொல்கிறது தான். இப்போ இந்த பூண்டு வறுப்பட்டதும் ஒரு கப் அளவுக்கு, அதாவது நான் சொல்கிற கப்பு மெஷர்மெண்ட்டு மெஷரிங் கப் அப்படின்னே நீங்கள் வச்சுக்கலாம். நான் இப்போ எடுத்துருக்கிறது மெஷரிங் கப்போட ஒரு 20-30 கிராம் கூடுதலாக தான் இருக்கும்.
ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். அந்த கருவேப்பிலையுமே சேர்த்து நல்லா அந்த கருவேப்பிலை நல்லா பொல பொலன்னு வர வரைக்கும் வறுக்க ஆரம்பிச்சிடணும். அந்த ஈரத்தன்மை போய் நிறம் மாறாமல் கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மை வரணும். அந்த ஸ்டேஜ் வரையும் கருவேப்பிலையை நல்லா வறுத்துடணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட நிறம் மாறாமல் அது அப்படியே சுருண்டுக்கிட்டே வருது. கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஈரம் இல்லாமல் இப்படி போட்டு வறுத்தோன்னா நல்லாவே இது போல் நிறம் மாறாமல் வரும். இந்த நேரத்தில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவில், ஒரு பெரிய ஸ்பூன் அளவில் டேபிள் ஸ்பூன் எள் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளு சேர்க்கலாம், கருப்பு எள்ளு சேர்க்கலாம், எதுனாலும் சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்து நல்லா பொரிச்சிடுங்க. அந்த எள்ளு பொரிய ஆரம்பிக்கும் ஒரு ஸ்டேஜ், எல்லா எள்ளும் பொரிஞ்சிடக்கூடாது. அந்த எள்ளு பொரிய ஆரம்பிக்கும் போது நமக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் அதை நம்ம சேர்த்து வறுத்துடணும். நான் காஞ்ச மிளகாய் ஒரு 6-7 காஞ்ச மிளகாய் சேர்க்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே ஒரு 2-3 காஞ்ச மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்து தான் வறுப்பேன் பொடிக்கெல்லாம். ஏன்னா பத்தலைன்னு சொன்னால் அந்த நேரம் நம்ம மறுபடியும் வறுக்க முடியாது. அதனால் அரைக்கும் போது நான் ஒரு 2-3 மிளகாவை எடுத்து வச்சுட்டு தான் அரைப்பேன். நான் எல்லா இட்லி பொடி வகைகள் அரைக்கும் போதும் இதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் நம்ம சேனலில் லோட் பண்ணும் போது. ஸோ அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 வரமிளகாய் சேர்த்து வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. கருவேப்பிலை எடுத்து பார்த்தா நல்லா நொறுங்கணும் கையில். ஆற ஆற இன்னும் நல்லா அப்படியே பொடியாயிடும். இப்போ நாம் இதை எடுத்து நல்லா ஈரம் இல்லாத ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பரை விரிச்சிட்டு அது மேலே கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் வானொலி வச்சு மறுபடியும் ஒரு 2-3 சொட்டு எண்ணெய் போதுங்க. அதிகமாக இதில் எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாது. ரொம்ப ட்ரையாக வறுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம ஒரு சிலதை மட்டும் இப்படி எண்ணெய் சேர்க்கிறோம். நான் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் பயன்படுத்துகிறேன். அதனால் அதை தட்டி ஒரு இன்ச் அளவுக்கு அதை தட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெருங்காயத்தூள் தான் பயன்படுத்த போகிறீங்கன்னா நீங்கள் கடைசியில் சேர்த்துக்கலாம் பொடி கூட. இதை கொஞ்சம் நல்லா அப்படியே அந்த எண்ணெயிலே பொரிச்சிருங்க. புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அந்த நார் மட்டை எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுத்துட்டு புளியை சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு 30-40 செகண்ட் வறுத்தா போதும். அதுக்கு மேலே வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லைன்னா புளி அப்படியே ஸ்டீல் கடாய்க்கு அதுக்கும் பிடிக்க ஆரம்பிக்கும். இல்லை நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்திங்கன்னா புளி வந்து பாத்திரத்தில் ஒட்டாது. ஸோ அதை வறுத்து எடுத்துருங்க. இப்போ வெறும் வாணலியில் நான் உளுந்து சேர்க்க போகிறேன். நான் கருப்பு உளுந்து எடுத்துருக்கேங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து கருப்பு உளுந்து எதுனாலும் எடுக்கலாம். இது உடச்ச கருப்பு உளுந்து. நான் எடுத்திருக்கிற அளவு 100 கிராம் அளவு எடுத்திருக்கிறேன். அதுக்கு இணையாக 50 கிராம் கடலை பருப்பு எடுத்திருக்கிறேன். உளுந்து ஒரு பங்குன்னா கடலை பருப்பு அரை பங்கு. ஸோ இட்லி பொடிக்கு சேர்க்குற மாதிரி தான். இது ரெண்டுத்தையும் ஒன்றாவே சேர்த்து மிதமான தீயில் வச்சு பொறுமையாக வறுக்கணும். இது தீஞ்செல்லாம் போயிடக்கூடாது. ரெண்டுமே ஒரே நேரத்தில் வறுபடுற மாதிரி பொறுமையாக வறுத்து எடுங்க. அப்படியே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் நேரத்தில் மாறி வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் எடுத்து ஆற வச்சிடலாம் நம்ம. இப்போ நம்ம காய வச்சு முருங்கைக்கீரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
முருங்கைக்கீரையை இது போல் உணர்த்திட்டு நம்ம பொடி செய்து சாப்பிட்றதுனால இந்த பொடியை நம்ம தினசரி எடுத்துக்கலாம். தினம் நம்ம கீரை சாப்பிட முடியாது, நிறைய பேருக்கு ஒத்துக்காது, அஜீரண கோளாறாக இருக்கும், சில பேருக்கு வயிறுக்கு ஒத்துக்காது, தினம் நம்ம கீரையும் சமைக்க முடியாது. இது போல் பொடி செய்துட்டோன்னா நம்ம தினம் எடுத்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இதை ஏன் அப்படி எடுக்கணும்னீங்கன்னா, இந்த முருங்கைக்கீரையில் அதிக அளவு விட்டமின் மினரல்ஸ் இருக்குது. மேலும் பொட்டாசியம், கால்சியம், அயன் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே சீராக மெயின்டைன் பண்ணும். இதை ரெகுலராக நம்ம உணவில் எடுத்துக்கிட்டே வந்தோன்னா இது எல்லாமே கட்டுக்குள்ளே இருந்தாலே நம்ம இருதயம் பாதுகாப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். இன்றைக்கெல்லாம் அதிகமாக சடன் அட்டாக் தான் அதிகமாக வருது. அப்போ இருதயத்தை பாதுகாக்கிறதுக்கு இது மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது, இம்யூனிட்டி பூஸ்டர் இதெல்லாம் நம்ம அடிக்கடி எடுத்துக்கணும். ஸோ இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா காஞ்ச முருங்கைக்கீரையை வானொலியில் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சிடணும். சிம்மில் வச்சுருங்க ஸ்டவ்வை. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதை அப்படியே அந்த சூட்டில் பெரட்டினா போதுங்க. அது கலர்லாம் மாறிடக்கூடாது, ப்ரௌன் ஆகிடக்கூடாது. எந்த கீரையும் இதே பச்சை நிறத்தோடு தான் இருக்கணும். நீங்கள் வறுத்து பார்த்தீங்கன்னா இதே நிறம் தாங்க இருக்கும். யார் நீங்கள் இதை ட்ரை பண்ணாலும் இப்படியே தான் வரும். இவ்வளோ முருங்கைக்கீரை எடுக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. பொடி பண்ணால் இது மிஞ்சி போனால் ஒரு கால் கப்பு தான் வரும். அதனால தான் அதிக அளவு முருங்கைக்கீரை எடுக்கணும். அப்போ தான் இதோடைய தன்மை நமக்கு முழுவதுமாக நம்ம உடம்புக்கு போய் சேரும். வெறும் பருப்பு மட்டும் சேர்த்துட்டு அதில் இவ்வளோண்டு முருங்கைக்கீரை சேர்த்தா அது வேஸ்ட்டு. ஸோ இப்படி சேர்க்கறதுனால இந்த முருங்கைக்கீரையோடைய பச்சை வாசனைலாம் வரும்னு நினைக்காதீங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள், எடுத்து நொறுங்குன்னா அப்படியே கையிலேயே நொறுங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா சூடாயிரணும், அவ்வளோதான். ஏற்கனவே நம்ம காய வைக்கும் போதே நல்லா நொறுங்கிடும். இப்போ நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டேன். அப்போ தான் அதில் எதுவுமே ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணும்போது பூச்சி போட்டு வராது. இப்போ இது கூட நான் ஒரு கால் ஸ்பூன் மிளகு சேர்த்து அந்த சூட்லேயே போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் வறுக்கும் போது சேர்த்தாலும் சரி, கடைசியாக அது போல் சேர்த்தாலும் சரி, கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துருங்க. நல்லா ஆற விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு நாம் இந்த பருப்பு வகைகள், உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, வரமிளகாய், புளி, பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல அரைச்சிடணும். ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப அப்படியே மழுமழுன்னு அரைச்சிடக்கூடாது. லைட்டாக அந்த கோர்ஸ்னஸ் தெரியணும், அவ்வளோதான். சிறு கொரகொரப்பு தான் இருக்கணும். அந்த மாதிரி நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பாருங்கள், முதல்ல இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ஸோ இது சிறு அந்த கொரகொரப்பு தாங்க இருக்கணும். இப்போ நம்ம மற்ற எல்லா பொருளையும் சேர்த்துடலாம். கருவேப்பிள்ளை, பூண்டு, எள்ளு இதெல்லாம் வறுத்து வச்சோம் இல்லையா, இதையும் சேர்த்துட்டு முருங்கைக்கீரை நாம் எடுத்து வச்சுருக்கிறது இந்த காய்ஞ்ச முருங்கைக்கீரை எவ்வளோன்னா ஒரு 3 கப் அளவுக்கு இருக்கும். ஒரு 2.5லேருந்து 3 கப் அளவுக்கு இருக்கும் நான் எடுத்த கப்பால். அப்போ 6 கப் அளவுக்கு நம்ம காய வச்சோன்னா அதில் பாதி அளவுக்கு நமக்கு கிடைக்கும். ஸோ பாருங்கள், பொடி அரைச்சாச்சு. அந்த பச்சை நிறம் மாறாமல் முருங்கைக்கீரை பருப்பு பொடி ரெடி. சாதத்தில், சுடு சாதத்தில் சேர்த்து கொஞ்சம் வேக வச்ச துவரம் பருப்பு, அதே மாதிரி கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை வெறுமனே பொடி போட்டு நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடலாம். டிஃபன் பாக்ஸாகவும் கொடுத்து அனுப்பலாம் பிள்ளைகளுக்கு, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும். இட்லிக்கு இட்லி பொடியாக நல்லெண்ணெய் ஊற்றி தொட்டு சாப்பிடலாம். தோசையில் போட்டு பொடி தோசை மாதிரி செய்து கொடுக்கலாம்.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம பொரியல்லாம் செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பொரியலுக்கு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். புளி தொக்கு மாதிரி நல்ல வேர்க்கடலை எல்லாம் போட்டு தாளித்து அதில் நம்ம புளியோதரை பொடி சேர்க்கறதுக்கு பதில் இந்த பொடியை சேர்த்து நம்ம கிளறி குழந்தைகளுக்கு கொடுத்து அனுப்பலாம். இந்த அளவில் நம்ம எப்படினாலும் பயன்படுத்தலாம். இந்த பொடியை நல்லா ஆற விட்டு ஈரம் இல்லாத ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா, வெளியில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். நீங்கள் ரெஃப்ரிஜிரேட் பண்ணிட்டீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே இருந்தால் கெட்டு போகுமான்னா ரெஃப்ரிஜிரேட் பண்ணால் கெட்டு போகாது. ஆனால் இது போன்ற பொடிகள் அதிகபட்சமாக ஒரு 3 மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்துங்க. அப்போ தான் அதோட தன்மை வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். பாருங்கள், சாதத்தோடு சேர்த்து சாப்பிடவும் அவ்வளோ சுவையாக இருக்கும். செய்து பாருங்கள், கண்டிப்பாக இதே போல் வரும். செய்ய முடியாதவங்க ஆர்டர் பண்ணலாம். உங்களுக்கு நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் இன்றைக்கி செய்த இந்த முருங்கைக்கீரை பருப்பு பொடி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இதை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு ஹைப்பிங் பாயிண்ட் கொடுங்க. நன்றி.